ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து கெம்மிங் பண்ணுற வேலையை மிச்சம் பண்ணுமா. நான் எப்போவுமே இப்படி தான் தைப்பேன். இதுக்கு வந்து லைனிங் கிளாத்தை விடையும் ப்ளவுஸோட கிளாத் வந்து ஒரு 1.25 இன்ச் ஹைட் எக்ஸ்ட்ரா வச்சிடுங்க. லைனிங் கிளாத்தில் இப்போ நான் மார்க் பண்ணியிருக்க மாதிரி 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இதே போல் ஒரு கோடு போட்டு வச்சிடுங்க. இப்போ ப்ளவுஸோட கிளாத்தை எடுத்துட்டு ப்ளவுஸோட கிளாத்தை அந்த நம்ம கோடு போட்டது மேலேயே கரெக்டாக வச்சு இதே போல் ஒரு தையல் போடுங்க. அதாவது அந்த ப்ளவுஸோட ஓரத்தில் நல்ல பக்கத்தில் நம்ம தையல் போடுறோம். இப்போ இது உள்பக்கம். உள்பக்கம் பாருங்க, அந்த ப்ளூ கலர் கிளாத் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நம்ம வந்து ப்ளவுஸ் கிளாத்தில் மடிச்சு விடணும். இப்போ பாருங்க, நான் கோடு போட்டிருக்க இடத்துல கரெக்டாக மடிக்க போகிறேன். இப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இன்விசிபிளாக அழகாக கெம்மிங் பண்ண மாதிரியே ஸ்லீவ் ரெடி. ஸ்லீவ்ல ஹைட்டெல்லாம் எந்த குழப்பமும் இல்லை. நார்மலாக நீங்கள் உங்கள் ஸ்லீவுக்கு என்ன ஹைட் வைப்பீங்களோ அதே ஹைட்டு லைனிங்கில் எடுங்க. ப்ளவுஸோட கிளாத் மட்டும்தான் அதை விடையும் 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். இதனோட ஃபுல் வீடியோ லிங்க் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், பாருங்கள். Thank you.